ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க என்னென்ன பொருட்களை வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அட்சய திருதியை வந்து 2025 ஏப்ரல் 30 புதன்கிழமை வர இருக்குது. பெரும்பாலும் இந்த நாளில் வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குவாங்க. தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து காலங்காலமாகவே இது வந்து நடந்துகிட்ருக்கு. இந்தியாவிலே வந்து இந்த அட்சய திருதியை நாளை வந்து பிரபலமாக கொண்டாடுவாங்க. இந்த நாள் வந்து மங்களகரமான நாள்னு சொல்லப்படுது. மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு ஏற்ற நாளாகவும் இதை சொல்லுவாங்க. தங்கம் வந்து மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுறதுனால இந்த நாளில் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா வீட்டில் செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். சமஸ்கிருதத்தில் வந்து அக்ஷயா அப்படின்னா அல்ல அல்ல குறையாதது அப்படின்னு அர்த்தம். திருதியை அப்படின்னா மூன்றாவது அப்படின்னு அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது திதி வந்து திருதியைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் வாங்கும் எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பப்படுது. ரொம்ப வசதி இருக்கிறவங்க மட்டும்தான் அட்சய திருதியை நாள் அன்னைக்கு தங்கம், வெள்ளி இந்த மாதிரி ஆபரணங்கள் வாங்கி வச்சுருப்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீட்டில் செல்வம் வளம் பெறும், நிறைய தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும் அப்படின்னால தங்கம் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஆனால் வசதி இல்லாதவங்க வந்து மகாலட்சுமி வசிக்கும் உப்பு, மல்லிகை, இந்த மாதிரி அரிசி, இந்த மாதிரி வெள்ளை நிறத்தாலான மங்கள பொருட்களை வந்து நம்ம வாங்கி வைக்கலாம். அது வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து உருவாகும். அப்படி இல்லைன்னா நம்மளால் முடிஞ்ச வெள்ளி பாத்திரம், அப்படி இல்லைன்னா வெள்ளியில் ஏதாவது ஒரு விளக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்கி வச்சாலே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய நாளில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைக்கணும். அட்சய திருதியை அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அன்றைய நாளில் வந்து அதிகாலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு, எல்லாம் முந்தின நாளே வந்து வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். ஆனால் அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூமில் வந்து மங்களகரமாக கோலம் போட்டு விளக்கேற்றி வழிபடணும். அதே மாதிரி வாசனை மிகுந்த மலர்களை வச்சு நம்ம மகாலட்சுமி தாயாரை வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். மகாலட்சுமியையும் பெருமாளையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா செல்வ வளம் வந்து பெருகும். வழிபாட்டில் வந்து துளசி இலைகளை வந்து கண்டிப்பாக நம்ம வச்சுருக்கணும். இதனால் அல்ல அல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகாலட்சுமி பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி சாமி கும்பிடணும். முடியாதவங்க வந்து சர்க்கரை வச்சு பூஜை செய்யலாம்.
அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறதே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பொதுவாக ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாதுங்கிறது நிஜமான ஒன்று. அந்த நன்னாளில் வந்து தங்கம் தவிர இன்னும் வேறு சில என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னா, பருப்பு வகைகள், ஆரோக்கியத்துக்கு அடையாளமான கீரை, காய்கறி, செல்வத்தின் சின்னமான தானியங்கள், அதாவது அரிசி, கோதுமை, இந்த மாதிரி புனித பொருளான நெய், இந்த மாதிரி தங்கத்திற்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சில பொருட்களை வாங்கி நம்ம வச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் பெருகும். அதாவது சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே அட்சய திருதியை நாளில் வந்து நம்ம வாங்கலாம். அப்படி இந்த மாதிரி மங்கள பொருட்களை நம்ம வாங்கி வைக்கும் போது வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் பெருகும். அக்ஷய திருதியை நாளில் வந்து கோவில் பொருட்களை வந்து ஏலத்தில் வாங்குவது ரொம்ப நல்லது. அதாவது சிறிய பொருளாக இருந்தாலுமே சுபிக்ஷத்தை அளிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நவ தானியங்கள், உப்பு, மஞ்சள் இந்த மாதிரி உணவுப் பொருட்களாக இருந்தாலும் தனமாகிய தங்கம், வெள்ளிக்கு முன்னாடி அதற்கு நிகராக இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த நல்ல நாளில் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நம்ம வந்து பலனடையலாம். அதுக்கப்புறம் என்ன வேறு சில பொருட்கள் என்னென்ன வாங்கலாம் அப்படின்னா, அக்ஷய திருதியில் வந்து புதிய சாமி படம், வெண்கல மணி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, சந்தனம் இந்த மாதிரி தெய்வீக அம்சம் கொண்ட பொருளையும் வந்து வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா சுபிக்ஷம் உண்டாகும். அட்சய திருதியை நாளில் வந்து வெள்ளி, விலை உயர்ந்த கற்கள், நிலம், வாகனம், கலை பொருட்கள், இந்த மாதிரி புதிய தொழில் தொடங்குதல், இந்த மாதிரி எதுனாலும் வாங்கலாம். இது ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறனால நல்ல பொருள் வாங்கி வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேற்றம் அடையலாம். அட்சய திருதியை நாளில் வந்து ஒவ்வொரு வருஷமும் மறக்காமல் மற்றவங்களுக்கு தானம் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தானம் செய்யலாம். அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பாடாவது நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். நம்ம ஏழ்மையாக இருந்தாலும் சரி, அட்சய திருதியை அன்னைக்கு தானம் செஞ்சால் அப்படின்னா செல்வம் வந்து கிடைக்கும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்படுது. ஒவ்வொரு அட்சய திருதியைக்குமே தவறாமல் தானம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மறுபிறவியில் வந்து அரசனுக்கு இணையான செல்வந்தராக பிறப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி அட்சய திருதியை அன்னைக்கு செய்யப்படும் பித்ரு பூஜை வந்து 3000 மடங்கு நல்ல பலன்களை தரும்னு சொல்கிறாங்க. அட்சய திருதியை நாளில் வந்து முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கொடுத்து நம்ம வணங்கணும். அட்சய திருதியை அன்னைக்கு செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் வந்து பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால் அட்சய திருதியை அன்னைக்கு செய்யப்படும் பித்ரு கடன் மிக முக்கியமாக நம்ம சொல்லப்படுது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் வந்து குளிக்கிறதும் அட்சய திருதியை நாளில் வந்து கூடுதல் பலன்களை தரும்னு சொல்லப்படுது. அட்சய திருதி அன்னைக்கு மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபித்தோம் அப்படின்னா நோய்களின் வீரியம் வந்து குறையும். கட்டாயம் வந்து அட்சய திருதி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை வந்து வீட்டில் செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து வீட்டில் வந்து லட்சுமியோட அருள் வந்து கிடைக்கும். அட்சய திருதி அன்னைக்கு அதிகாலையிலே நம்ம நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஸ்ரீமந்த் நாராயணோட நாமங்களை சொல்லி புதிய செயல்களை வந்து நம்ம தொடங்கணும். குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராய பியாசம் செய்யும் சடங்கு அட்சய திருதியை நாளில் செய்யப்படுது.
மகாலட்சுமி வந்து திருமால் மார்பில் வந்து நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை அன்னைக்கு தான் சிறப்பு வரம் வந்து பெற்றிருப்பாள். அதே மாதிரி அன்னைக்கு குபேர லட்சுமி பூஜையை நம்ம செஞ்சுருக்கணும். ஏழுமலையனை வந்து தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணத்தில் சொல்லப்படுது. அவ்வளோ பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்னைக்கு மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை வந்து பெருக்குவதாக ஐதீகம். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு குபேர லட்சுமி பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா செல்வம் வந்து அதிகம் பெருகும். அட்சய திருதி அன்னைக்கு அதிகாலையில் விஷ்ணு பூஜை செய்கிறது செல்வ வளத்தை வந்து இன்னும் அதிகரிக்கும். இந்த வருஷம் அட்சய திருதியை அன்னைக்கு ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12 மணி வரைக்கும் முடிகிறது. அதனால் வழிபாடு செய்ய உகந்த நேரம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி காலையில் 5:41 மணி முதல் 12:18 மணி வரை நல்ல நேரம் இருக்குது. அன்றைய நாளில் வந்து தங்கம் வாங்க உகந்த நேரம் எப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் பிற்பகல் 2:12 மணி வரை இருக்குது. அதே மாதிரி ஏப்ரல் 29ஆம் தேதி மாலையே திருதியை பிறக்கிறதுனால அன்றைய தினமும் தங்கம் வெள்ளி நகை வாங்கலாம். அதே மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு நம்ம பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை வந்து நம்ம அழைச்சிட்டு விநாயகர் பெருமானை பூஜை செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் லட்சுமி தேவிக்கும் விஷ்ணுக்கும் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் விஷ்ணுவையும் லட்சுமி தேவியுமே நம்ம சாந்தப்படுத்துறதுக்கு மந்திரங்களை சொல்லி நம்ம நெய்வேத்தியம் செய்யணும். ஆர்த்தி எடுத்து மகிழ்ச்சியாக வளமான வாழ்க்கைக்காக நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சு நம்ம எல்லா சடங்குகளும் வந்து முடிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச வேறு சில மங்கள பொருட்களும் வாங்கி நம்ம வந்து பலனடையலாம். லக்ஷ்மியோட அருளை வந்து நம்ம பெறலாம். அதே மாதிரி கட்டாயம் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்களும் அட்சய திருதி அன்னைக்கு மறக்காமல் இந்த பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதாவது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மங்கள பொருட்களாக இருந்தாலும் சரி, வெள்ளி தங்க ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.